நில உரிமையாளரால் தனது காணி அல்லது குடியிருப்பில் தங்கியிருக்கும் தற்காலிக குடியிருப்பாளருக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் பலாத்காரம், அச்சுறுத்தல், அத்தியாவசிய சேவைகளை துண்டித்தல் மற்றும் சட்டவிரோதமான வெளியேற்றங்களை தடுப்பதே இந்த புதிய சட்டத்தின் நோக்கமாகும். இந்த சட்டமூலம் குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டமூலம் என பெயரிடப்பட்டுள்ளது. சட்டமூலம் ஜனவரி இருபதாம் தேதி நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்டமூலத்திற்கமைய ஒரு கட்டடத்தில் தொடர்ச்சியாகவும் சட்ட ரீதியாகவும் மூன்று மாதங்களுக்கு மேல் தங்கியிருக்கும் ஒருவர் குத்தகைதாரராக அடையாளப்படுத்தப்படுவார். அத்தகைய நபர்களுக்கு இந்த சட்டத்தின் கீழ் விசேட பாதுகாப்பு கிடைக்கவுள்ளது. நில உரிமையாளர் ஒருவர் நீர், மின்சாரம், எரிவாயு மற்றும் சுகாதார சேவைகள் போன்ற அத்தியாவசிய வசதிகளை துண்டிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தற்காலிக குடியிருப்பாளரை வெளியேற்றும் நோக்கில் கட்டடத்தை சேதப்படுத்துதல், திருத்துப் பணிகளை நிறுத்துதல் அல்லது பிற நபர்களை கொண்டு அச்சுறுத்துதல் என்பன சட்டவிரோதமான செயல்களாக அறிவிக்கப்படவுள்ளது. நீதிமன்ற உத்தரவின்றி எந்தவொரு குடியிருப்பாளரையும் வீட்டிலிருந்து வெளியேற்றுவது தடை செய்யப்பட்டுள்ளது. நில உரிமையாளர் இத்தகைய செயல்களில் ஈடுபட்டால் தற்காலிக குடியிருப்பாளர் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து இடைக்கால தடை உத்தரவுகளை பெற முடியும் என்பதுடன் துண்டிக்கப்பட்ட சேவைகளை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கும் மீண்டும் வீட்டிற்குள் பிரவேசிப்பதற்கான அனுமதியையும் பெறுவதற்கு முடியும். இந்த சட்ட நடவடிக்கைகளை விரைவாக நிறைவு செய்ய வேண்டும் என சட்டம் மூலம் வலியுறுத்துகின்றது. வழக்கு விசாரணைகள் மூன்று மாதங்களுக்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என்பதுடன் ஆட்சேபனை மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் குறித்த செயன்முறை ஒன்பது மாதங்களுக்கு மேல் நீடிக்கக்கூடாது.